வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான வினாக்களுக்கான விடை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வந்திருக்கக்கூடிய வினாக்கள் பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் காற்று இருக்குமா? அதே போல மயிலாடுதுறை மாவட்டத்தில் சேதப்படுத்திய வாழை சேதப்படுத்தியது போல மீண்டும் காற்றுடன் மழை இருக்குமா? அதே போல எங்கள் மாவட்டத்திற்கு இன்னும் மழை பொழியவில்லை, மழை கண்டிப்பாக பொழியுமா? வங்கக்கடலோரம் மழை பொழிவு எப்படி இருக்கும்? தென் மாவட்டங்களில் குறிப்பாக விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டம் இணையக்கூடிய பகுதிகளில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? கோயம்புத்தூர் மாநகருக்கு எப்படி இருக்கும்? அதே போல தாராபுரம், திண்டுக்கல் போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? இவையெல்லாம் நிறைய கேள்விகள் இப்படி வந்திருக்கிறது. அதாவது தற்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, வங்கக்கடல்ல மேலடுக்கு சுழற்சி நேற்று முன்தினம் உருவாகியது. நேற்றைக்கு அது கீழடுக்கு சுழற்சியாக மாறியது. படிப்படியாக கடலோடு இணைந்த சுழற்சியாக மாறிடும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மையம் கொண்டு பெரிய அளவிலே ஒரு தீவிரமடையாது, ஆனால் பரந்த அளவிலே இருக்கும். குறுகி தீவிரமடையாது, பரந்த அளவிலே விட்டம் அதிகமாக கொண்ட ஒரு கா தாழ்வு அமைப்பாக அது ஒடிசா நோக்கி பயணிக்கும். இது இந்த பரந்த அளவிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு தாழ்வு அமைப்புக்கு தாழ்வு அமைப்பு தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் சொல்வதை விட தென் மாநிலங்களுக்கே மழைப்பொழிவை கொடுப்பதற்கு அது சாதக அமைப்பாக மாறப்போகுது மாத இறுதி வரைக்குமே. தற்பொழுது அரபிக்கடலில் நீடிப்பது உயரழுத்தம். அது அரபு நாடுகள் மற்றும் ஈரான், பாகிஸ்தான் வரைக்குமே அது உயரழுத்தம் நீடிக்கிறது. இந்த உயரழுத்த காற்றிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் தொடங்கி குமரி முனை வரைக்கும் எல்லா அரபிக்கடலோர மாநிலங்கள் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் வழியாக உள்ளே நுழைகிறது குளிர்காற்றாக. இரவு நேரத்தில் குளிராகவும் வெயில் வந்ததும் வெப்பம் அடைந்ததும் அது வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த பிறகு வறண்ட காற்றாக மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிக்கும். பாகிஸ்தான் எல்லையோர காற்றும் தமிழ்நாடு வரைக்கும் பயணிக்க இருக்கிறது. ஆக வடமேற்கு காற்றும் தமிழ்நாடு வரப்போகுது, மேற்கு காற்றும் தமிழ்நாடு வரப்போகுது. வடமேற்கிலிருந்து வந்தால் காற்று அது வெப்பமடைந்த நீராவி, மேற்கிலிருந்து வந்தால் அது குளிர்விக்கும் குளிர்காற்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குமரிமுனை சுற்றி கொண்டும் குளிர்காற்று பயணிக்கிறது, உயரழுத்த காற்று. ஆகவே நமக்கு வடமேற்கு காற்று வருகை காரணமாகத்தான் மழை பொழிவு பரப்பில் அதிகரிக்க போகிறது. நாடெங்கும், அதாவது தென் மாநிலங்கள் எங்கும் மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது எனலாம். மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசத்திற்கு தெற்கே குமரி முனை வரைக்கும் உள்ள மாநிலங்களில் கண் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், கேரளா வரைக்கும் தீவிரமடைய போகிறது மழை. இதுலயே டாப் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்க போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா ஆந்திர எல்லையோரம், கர்நாடகா தமிழ்நாடு எல்லையோரம், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தமிழ்நாடு சந்திக்கும் இடமாகிய குப்பம், இந்த கோலாறு, தங்கவேலு, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்கள் நிறைய மழைப்பிடிப்பை பெற இருக்கிறது. என்ன சார், அப்போ பாலக்காட்டு கணவாய் இல்லையா? உண்டு, எல்லோருக்கும் உண்டு. குறைவான மழை என்பது டெல்டாவின் கடலோரம். மேற்கே போக போக, வடமேற்கே போக போக மழைப்பொழிவோட பரப்பும் அளவும் நேரமும் கூடும். இப்போ கர்நாடக எல்லையோரத்திற்கு வரக்கூடிய காற்று, இப்போ மதியத்திற்கு வரக்கூடிய காற்று எங்கிருந்து வந்திருக்கும்? கர்நாடகா பகுதியிலிருந்து தான் வந்திருக்கும். அப்போ கர்நாடகா பகுதியிலிருந்து வெப்பமடைந்த காற்று முதல்ல கர்நாடக எல்லையோர மாநிலங்கள் மாவட்டங்கள்ல கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், மேட்டூர் மற்றும் ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களில் முதல்ல மதியம் தொடங்கக்கூடிய மழை ஒரு லேசான மழையாக, மிதமான மழையாக இருக்கும். இன்றையிலிருந்து நாளிலிருந்து பன்னெண்டாம் தேதியிலிருந்து இன்றைக்கு ஒரு சில இடங்களில் மட்டும்தான் மழை. சரி, அடுத்தது ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு வரக்கூடிய காற்று எங்கவா இருந்திருக்கும்? கோவாவிலிருந்தும் மகாராஷ்டிரா எல்லையோரத்திலிருந்தும் வந்திருக்கும், மகாராஷ்டிராவிலிருந்து வந்திருக்கும். நள்ளிரவு வரக்கூடிய காற்று எங்கே வந்திருக்கும்? சூரத் பகுதியிலிருந்து புறப்பட்ட காற்று. அதிகாலை கர்நாடக எல்லையோரத்துக்கு வரக்கூடிய காற்று எங்கே? அது பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள்லேருந்து புறப்பட்ட காற்று. ஆக இதனால தான் விடிய விடிய மழைப்பொழிவை கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர கர்நாடகாவுக்கும் கே ஆந்திராவிற்கும் தெலுங்கானாவிற்கும், அதே போல் கேரளா, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவை சந்திக்கும் மாநிலங்களுக்கும் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இந்த மழைப்பொழிவு தினசரி போய் குமரி முனையை மட்டும் எட்டாது, புரியுதுங்களா? தினசரி குமரி முனை எட்டாது. ஒவ்வொரு நாளும் அதோட வேகத்தை பொறுத்து கர்நாடக எல்லையோரத்திலேயே தீர்ந்துடும். சில நாளைக்கு தூத்துக்குடி வரைக்கும் போகாது, தூத்துக்குடி வரைக்கும் போகும். அது தூத்துக்குடியிலேருந்து வரப்ப தூத்துக்குடிக்கு வரக்கூடிய காற்று எங்கேருந்து வந்திருக்கும்? கிருஷ்ணகிரியிலேருந்து புறப்படுறது தூத்துக்குடி போகும், கிருஷ்ணகிரிக்கு மும்பையிலேருந்து வரும், புரியுதுங்களா? அப்போ குறைவான மழைப்பொழிவு தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும், அதை விட குறைவான மழைப்பொழிவு தென்கோடி பகுதிகளுக்கும் இருக்கும். ஆனால் மலைப்பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம், கேரளாவில் வெப்பமடைந்து, அதாவது கர்நாடகாவோட மைசூரு மற்றும் நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, அதாவது வயநாடு குடகு பகுதி வழியாக கேரளாக்குள் நுழையும் மழை அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கொடுக்கும், மேற்கு மாவட்டங்கள்லையும் கொடுக்கும். அப்படியே பாலக்காட்டு கணவாயிலிருந்து கிழக்கே வர வர வடமேற்கு வடக்கே போக போக வடகிழக்கே போக போக மழைப்பொழிவு, அதாவது ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் நல்ல டாப் ரெயின் கொடுக்கும்னு சொல்லலாம். அப்படிதான் சொல்லலாம். பாலக்காட்டு கணவாய்க்கும் மழை உண்டு. ஆனால் அது நீடித்து நின்று ரொம்ப நேரம் பெய்யாது. கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் நீடித்து நின்ற மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள் வரைக்கும் அது கிடைக்கும். ஆனால் வடகடலோரம் நாளைக்கு இல்லை, பதினஞ்சாம் தேதி தான். நம்பர் ஒன் இடம் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், அதாவது வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், அப்படியே நாமக்கல் கூட கொஞ்சம் அது சேலம் மற்றும் ஈரோடு, நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கு நல்லா இருக்கும். இதிலிருந்து தள்ளப்பட்டு தெற்கு நோக்கி வருவது தான் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், திருச்சி போன்ற மாவட்டங்களுக்கும் நாமக்கலுக்கும் கொடுக்கும். மேலும் வேகம் கூடும் பொழுது அது மதுரை, திண்டுக்கல் வரைக்கும் கொடுக்கும். ஆக மழை எங்கே இருக்கும்? மலையோட வடக்கு பகுதியில் தான் இருக்கும் மழை கூடுதலாக. கன்னியாகுமரியில் நுழைஞ்சதுன்னா காற்று அது வந்து உசிலம்பட்டியில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். உசிலம்பட்டிக்கும் கொடுக்கும், ஆனால் குறைவாக கொடுக்கும். மலையோட வடக்கு பகுதியில், கொடைக்கானல் மலையோட வடக்கு பகுதினா பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஸ்ரீராமபுரம் இந்த பகுதிக்கு மழை வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? அதே போல எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. வடமேற்கே போக போக மழை வலுவாக இருக்கும். அதாவது ஒசூர், தமிழ்நாட்டிலே டாப் ரெயின் கிடைக்கணும்னா ஒசூர், தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, அதே போல வேப்பனப்பள்ளி, குப்பத்தை ஒட்டிய பகுதி, நாற்றாம்பள்ளி, திருப்பத்தூர், அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே வேலூர் மாவட்டத்தோட பகுதிகள், இப்படி ஆந்திர எல்லையோர பகுதி, அதை விட கூடுதலாக திருப்பதி, அதை விட கூடுதலாக கோலார் தங்கவயலுக்கும் திருப்பதிக்கும் இடைப்பட்ட பகுதி, ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதி, அப்படியே தெலுங்கானா கர்நாடக, தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் கர்நாடக எல்லையோர பகுதி வரைக்கும் நல்ல மழை கொடுக்கும். புரியுதுங்களா? அப்போ தென்கிழக்கே வர வர மழைப்பொழிவு கூடுதல் குறைவு, தென்கிழக்கே வர வர மழைப்பொழிவு குறைவு, வடமேற்கே போக போக மழைப்பொழிவு கூடுதல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த கேள்விக்கு, எல்லா கேள்விக்கும் இது பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் காற்று இருக்குமா அப்படி கேட்டிருக்கீங்க. காற்று இருக்கும், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் கொஞ்சம் காற்று இருக்கும். மழை பெஞ்சதுக்கு அப்புறம் வெயில் குறைஞ்சிரும், சூடு தணிஞ்சிரும். அப்புறம் என்ன ஆகும்னா காற்றே இருக்காது. அந்த ரெண்டு மூணு நாள் காற்று கூட பெரிதாக இருக்காது.
கடந்த வாரம் வீசியது போல் இருக்காது. காரணம், இன்றை நேற்றைக்கும் இன்றைக்கு மட்டும்தான் கொஞ்சம் வெயில் கூடுதலாக இருந்திருக்கும் இருக்கும். நாளைக்கு வெயில் குறையும், நாளை மறுநாள் இன்னும் குறையும். அப்போ வெப்பம் குறையும் பொழுது வெப்பத்தால் லேசாகி மேலிடக்கூடிய வெற்றிடம் குறையும். அப்போ வெற்றிடம் நேர அதாவது வங்கக்கடலுக்கு பயணிக்கக்கூடிய வெப்ப நீராவி தமிழ்நாடு வழித்தடமாக அமைக்கிற காரணத்தினால தான் மழையை தவிர வெற்றிடத்தை நிரப்புவதற்கு வரக்கூடிய காற்று அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால காற்று பெரிதாக இருக்காது. ஆனால் இடி மின்னல் இருக்கும். வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் இணையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய மின் மின் தூண்டலை ஏற்படுத்தக்கூடிய கார்பன் தூசு மாசுக்கள் மின் தூண்டலை ஏற்படுத்தும். இடிமின்னல் இருக்கும், இடிமின்னல் இருக்கும். ஆனால் காற்று கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். முதல் நாள், அதாவது நாளை தொடங்கக்கூடிய மழையில் கொஞ்சம் காற்று இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்கள் காற்று குறைஞ்சு அப்படியே பதினைந்தாம் பதினாறாம் தேதிக்கு மேலே காற்று இல்லாத ஒரு மழையாக இருக்கும். நல்ல மழை. ஆனால் காற்று கொஞ்சம் இருக்கும். பெரிய அளவிலே வாடைகளை சேதப்படுத்தும் அளவிற்கு காற்று இருக்காது. புரியுதுங்களா? இப்போ தூத்துக்குடிக்கு மழை கிடைக்குமா? கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? ஒரு சில நாட்கள் கிடைக்கும். நம்பர் ஒன் இடம் கர்நாடக எல்லையோரம், அடுத்தது வட உள் மாவட்டங்கள், வட மத்திய உள் மாவட்டங்கள், தென்கோடி தூத்துக்குடி கடலோரம் குறைவாக இருக்கும். இருந்தாலும் அங்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். ஆக எல்லா கேள்விக்கும் விடையாக அமைந்திருக்கும் இந்த அறிக்கை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.